ஆமா.
அந்த கத்தி தான் படிக்கட்டு. ஏன்னா முன் வாசல்ல வந்து நேர்மையானவங்க வருவாங்க, பின் வாசல்ல வரவன் திருடன் தான் வருவான். அந்த திருடன் ஒழிக்கிறதுக்கோசம் தான் இந்த கத்தியெல்லாம் படிக்கட்டு மாதிரி செய்து வச்சிருந்தாங்க அந்த காலத்தில்.
ஆமா.
இந்த கத்தியில் ஏறி வந்தால் ஒன்று அவன் கால் நொண்டியாக போகணும், இல்லைன்னா அவன் உடல் பாதியாக போயிடும். இப்படியெல்லாம் யோசனை பண்ணி பின்வாசல் வழியாக செய்து வச்சாங்க. அந்த பெண்ணை கேட்குறாரு எப்படி வரணும்னுட்டு. பின் வாசலா வா, வந்து பார்த்தா கத்தி இருக்குது. பார்த்தார் சாமி, ஓஹோ இப்படிலாம் வேற ஆபத்து இருக்குதா, வா வா மேலே வாப்பா மேலே வாயா அப்படின்னு சொல்கிறான் அந்த அம்மா.
ஆமா.
சாமி தைரியமாக ஏறி போனார். நேற்று போனார மேலே ஏறி போயிட்டு அந்த உலக்கையில் உக்காந்து, ஏன்னா சாமி தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற்றவர், அவர் ஒன்றும் பண்ண முடியல கத்தியால்.